இருமல் மருந்து நிறுவன அதிபர் வீட்டில் லஞ்ச ஆவணங்கள் சிக்கியிருக்குது. இந்த இருமல் மருந்தை சாப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறு குழந்தைகள் குழந்தைங்க பிஞ்சு குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்படும் போது மனமெல்லாம் பதை பதைக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷத்துலேருந்து பதினாலு ஆண்டுகள் வந்து இந்த சன்ஃபார்மாவை வந்து யாருமே போய் செக் பண்ணவே இல்லை. அதாவது எக்ஸ்பைரி டேப்லெட் ரீசைக்கிளிங் கேஸ் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டில் முதன் முதல்ல மெடிக்கல் ஸ்டோரில் எஃப்ஐஆர் போட்டு விசாரணை செஞ்சது இந்த ராஜேந்திர ராஜா தான். அது முப்பத்தி மூணு பேர் அப்படின்ட்டு அப்படியே எண்ணிக்கை போயிட்டே இருந்துச்சு. எத்தனை பேர் தான் அரெஸ்ட் பண்ண போறாரு அப்படின்னு டாக்டர் கலைஞர் கேட்டார். சார், இது வந்து ஒரு ஐம்பது அறுபது தாண்டும், தமிழ்நாடு முழுவதும் பார்த்தா நூறு பேர் இருப்பாங்க போல் இருக்கு. டாக்டர் கலைஞர் வந்து உடனே இந்த இடத்துக்கு வந்து இரநூறு போஸ்ட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டார். ஏ உடனே ஃபில் பண்ணுங்கப்பா, இது உயிர் காக்கிற மருந்தை வந்து செக் பண்ணி கொடுக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக்கை நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன டாபிக் அப்படின்னா வந்து Coldrif அப்படிங்கிற ஒரு மருந்து நிறுவன உரிமம் வந்து ரத்தாகுது தமிழ்நாட்டில். அது வந்து ஸ்ரீ சன் ஃபார்மா அப்படின்னு சுங்குவா சத்தத்தில் காஞ்சிபுரம் பக்கத்தில் இயங்கி கொண்டிருந்த ஒரு இருமல் மருந்து தொழிற்சாலை வந்து அதனுடைய உரிமம் ரத்தாயிருக்குது அப்படின்னு தெரிய வருது. அது சம்பந்தமாக வந்து மத்திய பிரதேசத்தில் மகாராஷ்டிரா மற்றும் ராஜஸ்தான் இவங்க வந்து இந்த மருந்து, இந்த Coldrif அப்படிங்கிற இருமல் மருந்தை குடிச்சு கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு குழந்தைகள், அதாவது ஐந்து வயதுக்கு கீழ் இருக்கிற குழந்தைகள் வந்து மரணம் அடைந்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட ஒரு இருபத்தைந்துலேருந்து ஐம்பது குழந்தைகள் வந்து கிட்னி ஃபெயிலியர் அல்லது சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த தகவல்கள் வந்து கசிவு அடைந்த உடனே வந்து தயவுசெய்து இதை அரசியலாக்க வேண்டாம் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து இது தமிழ்நாட்டுடைய மருந்து கம்பெனி, இதை அரசியலாக்க வேண்டாம், அது வந்து எப்படியோ ஒரு சின்ன மிஸ்டேக் நடந்துருச்சு, அதை வந்து ரெக்டிஃபை பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம என்ன நினச்சோம், சரி இது ஒரு சாதாரணமான விஷயம், இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற மருந்து கம்பெனி ஏதோ தெரியாமல் நடந்துச்சு, இதை ரெக்டிஃபை பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தா, தொடர்ந்து மத்திய பிரதேசத்துலேருந்து போலீஸ் வந்து நம்ம ஊரில் அவங்க வந்து ரைடு கண்டக்ட் பண்ணுறாங்க. மத்திய பிரதேசத்து போலீஸோட வந்து இடியும் வந்து சேர்ந்து ரைடுக்கு வருது அப்படின்னு பார்த்தா, சென்ட்ரல் கவர்மெண்ட் போலீஸ் வந்து இங்கே வந்து பாதுகாப்பாக வந்து இங்கே இருக்கிற அலுவலகங்கள் எல்லாம் சோதனை போடுது. மருந்து நிறுவன அதிபர் வீட்டில் லஞ்ச ஆவணங்கள் வந்து சிக்கி இருக்கிறது. தரமற்ற மூன்று இருமல் மருந்துகளை வந்து தடை செஞ்சிருக்கிறாங்க. இவ்வளோ பெரிய செய்தி வந்து இங்கே நடந்துட்டு இருக்கும்போது இது எப்படி தமிழ்நாட்டில் உள்ள சுகாதாரத்துறை அமைச்சருக்கு இது போன்ற விஷயங்கள் வந்து அவருடைய காதுகளுக்கு எட்டாமல் இருந்தது? அதாவது நம்ம வந்து காவல்துறையில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனைலாம் ஏற்படுகிற பொழுது பல முறை சொல்லியிருக்கிறோம், வந்து இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட் வந்து தமிழக முதல்வருக்கு சரியான வந்து பதிவுகளை அனுப்புவதில்லை, சக சரியான தகவல்களை செய்வதில்லை. இன்டெலிஜென்ஸில் ஃபெயிலியர் ஆனதுனால தான் வந்து தமிழக முதல்வருக்கு தேவையற்ற கெட்ட பேர். அவர் கடுமையாக உழைத்த போதிலும் நாட்டு மக்களை நேசித்த போதிலும் இன்டெலிஜென்ஸ் செக்ஷனில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து சரியான புள்ளி விவரங்களையும் சரியான தகவல்களையும் முதல்வருக்கு தெரிவிக்காமல் இருந்ததுனால அவருக்கு வந்து பல கெட்ட பெயர்களை வந்து உருவாக்குனாங்க. எப்போ கள்ளக்குறிச்சி ஸ்ரீமதி வழக்கிலிருந்து பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி வந்து கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஏழு பேர் வந்து கள்ளச்சாராய மரணத்தில் கூட பார்த்தீங்கன்னா அவர் வந்து கள்ளச்சாராயத்தில் இறந்து போயிட்டாங்க அப்படின்னே வந்து முதல்வருக்கு பொய்யான தகவல்களை சொன்னாங்க. நம்ம வந்து சொல்கிறோம், அதில் தான் சொன்னோம், மெத்தனால் எத்தனால் அப்படிங்கிற ரெண்டு விஷயம் இருக்குது. மெத்தனாலையும் எத்தனாலையும் வந்து ஒவ்வொருத்தரும் சப் கலெக்டர் போட்டு வாட்ச் பண்ண போதும் இந்த மதுரவாயல் பக்கத்தில் இருக்கிற ஒரு ரப்பர் கம்பெனிக்கு போலி லைசன்ஸ் வாங்கி இந்த மாதிரி எரிசாராயத்தை விலைக்கு வாங்கி வைத்து அவன் கள்ளச்சாந்தையில் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு விற்பனை செஞ்சதுனால அதை கலந்து குடித்ததுனால தான் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிற தகவல்களை வந்து RR Reviewsss வந்து சொல்லிச்சு. அதை கேட்ட உடனே வந்து தமிழக முதல்வர் வந்து அந்தந்த டிபார்ட்மெண்ட்டை கான்டாக்ட் பண்ணி எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருந்ததோ அத்தனையும் வந்து அடைச்சிட்டாரு. அந்த விதத்தில் வந்து முதல்வருக்கு வந்து தகவல் இப்போ நம்ம வந்து ஊடகத்தின் வழியாக தான் சொல்ல வேண்டியிருக்கு. ஏன்னா முதல்வர் நம்ம தொடர்புகளில் தொடர்பு நம்ம போய் கேஷுவலாக போய் முதலமைச்சர் அவர்களே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, நான் உங்கள்கிட்ட கொஞ்சம் பார்த்து பேசலாம் அப்படின்னு கேட்டால் வந்து நமக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்குமா அல்லது தகவல்களை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இல்லை ஜென்ரலாக வந்து பெட்டிஷனாக எழுதி அல்லது இமெயிலில் கொடுத்தா உடனே வந்து அது வந்து அவரை போய் சென்று அடையுமா, அதனுடைய ஆக்ஷன் வருமா வராதா அப்படின்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. இருமல் மருந்து நிறுவன அதிபர் வீட்டில் லஞ்ச ஆவணங்கள் சிக்கியிருக்குதுன்னு சொல்கிறாங்க. சன்ஃபார்மாவுடைய உரிமையாளர் பேர் ரங்கநாதன், வயது எழுபத்தி அஞ்சு. அவர் வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சன்ஃபார்மா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைசன்ஸை வாங்குறாரு. காஞ்சிபுரத்தில் அவர் வந்து மருந்து கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. இது இருமல் மருந்து தயாரிக்கிற கம்பெனி ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு பேர் Coldrif அப்படின்னு பேர் வைக்கிறாரு. அந்த Coldrif மருந்து வந்து ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் மற்றும் உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இந்தியா முழுவதும் இல்லை வெளிநாடுகளுக்கும் சப்ளை ஆகிட்டு இருக்குது. அந்நிய செலாவணியை வந்து ஈட்டு தருகின்ற அளவிற்கு ஒரு சக்தி வாய்ந்த மருந்து கம்பெனியாக தான் இது இருந்திருக்குது. ரைட்டு. நம்ம நாடு வந்து இப்போ மெடிக்கல் ஹப், தமிழ்நாடு வந்து இந்தியாவுடைய மெடிக்கல் ஹப் அப்படின்னு வளர்ச்சி அடைகிறதுல நம்ம பெருமை அடைகிறோம், மகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் இப்படி ஒரு மகிழ்ச்சியான தருணத்தில் நமக்கு வந்து இருமல் மருந்து நிறுவன அதிபர் வீட்டில் லஞ்ச ஆவணங்கள் சிக்கியிருக்குது. இந்த இருமல் மருந்தை சாப்பிட்டு கிட்டத்தட்ட வந்து இருபத்தி ஆறு குழந்தைகள் குழந்தைங்க பிஞ்சு குழந்தைகள் வந்து இறந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்படும் போது மனமெல்லாம் பதை பதைக்கிறது. RR Reviewsல நம்ம வந்து என்ன சொல்ல விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால், தயவு செஞ்சு இது போன்ற நிறுவனங்களை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து திரு மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஒரு ஹெல்த் மினிஸ்டருக்கு வந்து இந்த ஸ்டேட்டில் வந்து ட்ரக் கண்ட்ரோல் அப்படின்னு வந்து ஒன்று இருக்குது. அந்த ட்ரக் கண்ட்ரோல் ஆஃபீஸர், உணவுப் பொருட்கள் மற்றும் மருந்து தயாரிப்பு கட்டுப்பாடு நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு டிஎம்எஸ்ல இயங்கிட்டு இருக்குது. பொதுவாக வந்து ட்ரக் கண்ட்ரோல் அப்படின்னு சொன்னால் பொதுமக்களுக்கு புரியும்னு நான் நினைக்கிறேன். அந்த ட்ரக் கண்ட்ரோல் ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து சென்ட்ரல் ட்ரக் கண்ட்ரோல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. டெல்லி லெவலில் என்ன எப்படி இருக்குதுன்னா, மத்திய மருந்து கட்டுப்பாட்டு இயக்ககம் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வந்து ராஜீவ் ரகுவன்சி அப்படிங்கிற ஒரு தலைவராக இருக்காரு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து தீபா ஜோசப்பு, கார்த்திகேயன் போன்றவர்கள்லாம் வந்து நம்ம இந்த ட்ரக் கண்ட்ரோல் ஆஃபீஸர்ஸாக வந்து ஒர்க் பண்ணுறாங்க. ஒர்க் பண்ணும்போது ஒரு மருந்து புதுசாக தயார் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன மூலப்பொருட்கள் அடங்கி இருக்கணும், அந்த மூலப்பொருட்கள் அடங்கிய அந்த மருந்து வந்து மனித உயிர்கள் கன்சியூம் பண்ணால் பாதுகாப்பான முறையில் இருக்குதா? அதாவது இந்த பாருங்க, law of control orders Tamil Nadu அப்படின்னு இருக்குது. இந்த கண்ட்ரோல் ஆர்டரில் வந்து ரொம்ப தெளிவான முறையில் வந்து ஒரு சில சட்டங்கள், அதாவது powers to control production, supply, distribution of essential commodities அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து பேஜ் நம்பர் தேர்ட்டி டூவில் வந்து இது வந்து கண்ட்ரோல் ஆர்டரில் தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சட்டம் இருக்குது அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு எல்லாருமே தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக உங்களுக்கு இதை சொல்கிறேன். இந்த கண்ட்ரோல் ஆர்டர் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, உயிர்காப்பு மருந்துகள் போன்றவையெல்லாம் தயார் பண்ணும்போது ஒரு மருந்தை வந்து என்ன மாதிரி அவர் பேட்டர்ன் பண்ணுறாரு, அந்த பேட்டர்ன் பண்ணப்பட்ட மருந்து வந்து அந்த வியாதியை குணப்படுத்தக்கூடியது தானா, அதுக்கு வந்து என்னென்ன வந்து மூலப்பொருட்களை சேர்க்கிறாரு, அந்த மூலப்பொருட்கள் வந்து மனித உயிருக்கு ஆபத்து இல்லாதது இருக்கிறதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து அந்த மருந்து கம்பெனிக்கு அதை பர்மிட் பண்ணணும். பர்மிட் பண்ணது மட்டும் இல்லாமல் அதில் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பேட்ச்லேயுமே வந்து அதாவது அந்த விதிகளை கடைப்பிடித்திருக்கிறார்களா, விதிகளை மீறி தயார் பண்ணப்பட்டிருக்கிறதா. இதில் வந்து கிண்டியில் அதுக்காக ஒரு லேப் இருக்குது. அந்த கிண்டியில் இருக்கிற லேப்லேயோ அல்லது தமிழ்நாடு தரக்கட்டுப்பாட்டு வாரியத்தில் இருக்கிற அந்த லேப்லேயாவது கொடுத்து ஒவ்வொரு பேட்ச்லேயும் தயார் பண்ணுற மருந்துகளில் ஒன்று அல்லது ரெண்டு, ஒரு ஒரு டப்பாவிலேருந்து ஒன்று ரெண்டு அப்படி எடுத்து அதை கொண்டு வந்து அந்த காம்பினேஷனில் தான் இந்த மருந்தை தயார் பண்ணிட்டு இருக்காரா அப்படின்னு மாதம் மாதம் செக் பண்ணணும். அப்படி வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றாவது வருஷத்துலேருந்து பதினாலு ஆண்டுகள் வந்து இந்த சன்ஃபார்மாவை வந்து யாருமே போய் செக் பண்ணவே இல்லை. அதுக்கு பதிலாக என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இங்கே இருக்கிற அதிகாரிகள் அத்தனை பேருமே வந்து மனித உயிர்களுடைய மனித உயிர்களை அடமானம் வைத்து லஞ்சம் வாங்கி தீபா ஜோசப் அப்படிங்கிறவங்களும் கார்த்திகேயன் அப்படிங்கிறவரையும் வந்து மத்திய பிரதேஷ் போலீஸ் வந்து கைது செய்கிறாங்க. கைது செஞ்சது மட்டும் இல்லாமல் இந்த இரும இருமல் மருந்து நிறுவன அதிபர் ரங்கநாதன் வீட்டில் வந்து சோதனை பண்ணி பார்த்தா அங்கே வந்து இந்த குட்கா வழக்கு இருக்குது பார்த்தீங்களா? குட்கா வழக்கில் வந்து எப்படி வந்து D G P, commissioner, assistant commissioner, deputy commissioner, inspector, police, மந்திரி இத்தனை பேருமே வந்து லஞ்சம் வாங்கி கொண்டு அனுமதித்தார்களோ அதே போல் அப்போ மினிஸ்டர்னா எம், அசிஸ்டண்ட்னா ஏஎஸ்எஸ் அப்படின்னு போட்டிருக்கான். ஒரு பெரிய டைரியை வச்சுருக்கான். இவ்வளோ பேருக்கும் மாதம் மாதம் வந்து ரங்கநாதன் வந்து மாமூல் கொடுத்துட்டு பதினாலு ஆண்டுகளாக வந்து இந்த மருந்து சரக்குகளை வந்து விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாரு. சரி, விற்பனை பண்ணிட்டு இருக்கிறாரு. அது என்ன பெரிய விற்பனை பண்ணுறாரு? ஆமாம், ரைட்டு. விற்பனை பண்ணதுனால நமக்கு என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டால், விற்பனை பண்ணதுனால இன்னைக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இருபத்தி ஆறு குழந்தைங்க இறந்து போயிருக்காங்க. இருபத்தி ஆறு குழந்தைகள் வந்து இறந்து போனதும் இல்லாமல் ஐம்பதுலேருந்து எழுபது குழந்தைங்க வந்து கிட்னி ஃபெயிலியர், அதாவது கிட்னி அதாவது சிறுநீரக தொற்று அல்லது சிறுநீரக இழப்பு நோய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க. சரி, இருமல் சிறப்பு அருந்தியால் குழந்தைங்க உயிர்ந்த சம்பவம் சம்பவம் வந்து இப்போ மட்டும்தான் வருதா, இல்லை வந்து இதுக்கு முன்னாடியே வந்திருக்குதா அப்படின்னு பார்த்தா, இது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே நமக்கு வந்து வரலாறு இருக்குது. இதுக்கு என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் இந்தியாவில் வந்து நச்சு சிறப்புகளின் வரலாறுன்னு ஒன்று வந்து நமக்கு வந்து இந்த COLDRIF விபத்து தனிப்பட்ட ஒன்று அல்ல. கடந்த முப்பது ஆண்டுகளில் எத்தனை பேர் அதில் பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் குருகிராமில் முப்பத்தி மூணு குழந்தைகள் வந்து டிஇஜி கலந்த சிறப்பு அருந்தி உயிரிழந்தனர். டெல்லியில் சிறுநீரக செயல் இழப்பு சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட நூற்றி ஐம்பது குழந்தைகள் வந்து மருத்துவமனையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் சேர்க்கப்பட்டு அவர்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கப்பட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ராம்நகரில் டிஇசி கலந்த இருமல் சிறப்பு குடிச்சு பதினேழு குழந்தைகள் வந்து உயிரிழந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து ஜாம்பியாவில் வந்து எழுபது குழந்தைகள், உஸ்பெகிஸ்தானில் வந்து பதினெட்டு குழந்தைகள், இவ்வளவு பேருமே வந்து குழந்தைகள் வந்து இருமல் மருந்து சாப்பிட்டதுக்காக இறந்து போயிருக்காங்க. அப்படின்னா நம்ம வந்து இது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது வந்து நமக்கு இப்போ வெளிச்சத்துக்கு வந்திருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய மருந்து ஒழுங்குமுறை அமைப்பு drugs and cosmetic act nineteen forty மற்றும் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ் வந்து இந்த ட்ரக் கண்ட்ரோல் ஆர்டர் படி தான் வந்து மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள் அத்தனையுமே செயல்பட வேண்டும் அப்படின்னு இருக்குது. அப்படி செயல்படாமல் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னா, இதில் ஒரு முக்கியமான தகவல் என்ன நமக்கு சொல்லுது அப்படின்னா, தமிழ்நாட்டை சேர்ந்த ஸ்ரீ சன் பார்மசூட்டிக்கல் தயாரித்த COLDRIF என்ற இருமல் சிறப்பு அருந்தியதில் பெரும்பாலும் ஐந்து வயதிற்கு குறைவான குறைந்தது பதினாறு குழந்தைகள் இறந்துள்ளனர். இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது எங்கள் அதாவது கியூ ஹெல்ப் லெபரட்டரி அப்படிங்கிற ஒரு லெபரட்டரி ஆய்வில் அந்த சிறப்பில் நாற்பத்தி எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் வந்து டை எத்திலீன் கிளைக்கால் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. இது வந்து அனுமதிக்கப்பட்ட அதிகம், ஜீரோ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் அளவிலிருந்து நானூற்றி எண்பது மடங்கு அதிகம். இந்த இருமல் மருந்துகளை தயாரிப்பதற்காக ஒரு கெமிக்கல் காம்பினேஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கெமிக்கல் காம்பினேஷனை மட்டுமே வந்து இந்த கெமிக்கல் காம்பினேஷனை வச்சு நான் வந்து ஒரு இருமல் மருந்தை தயாரிக்கிறேன் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு அனுமதி வாங்கிட்டு போயிடுறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்குமே வந்து எந்த அதிகாரியுமே போய் இந்த சன் பார்மாவை வந்து சன் பார்மசூட்டிக்கல் கம்பெனியை வந்து முறையாக வந்து மாதம் மாதம் போய் செக் பண்ணல. செக் பண்ணுறதுக்கு பதிலாக ரெண்டாயிரம், ஐயாயிரம், பத்தாயிரம் அவரவர் தகுதிக்கு தகுந்த மாதிரி லஞ்சம் வாங்கிட்டு விட்டுட்டாங்க. அப்படி விட்டதுனால என்ன செய்கிறாரு அப்படின்னா, இந்த இருமல் மருந்தை தயாரிக்கிறதுக்காக அந்த கெமிக்கலை வந்து லூஸ் பண்ணுறதுக்காக அந்த அதாவது அந்த chemical one two three four five combination இருக்குன்னா அந்த காம்பினேஷனை வந்து லிக்விடேட் பண்ணி அதை வந்து செரிக்கும் திறனோடு செய்வதற்காக ஒரு சின்ன கலர்லெஸ் லிக்விட் ஒன்றை கலக்கிறார்கள். அதுக்கு பேர் வந்து புரப்பிளின்னு பேர். இந்த புரப்பிளின் கலந்தோம்னா அது என்ன ஆகும் அப்படின்னா, இந்த மருந்துடைய காம்பினேஷன்லாம் போய் இருமலுக்கான இரு உடலில் வந்து என்ன காரணத்துக்காக இருமல் உண்டாச்சோ அந்த இருமலை வந்து நீக்கிவிட்டு அது செரிமானம் அடைந்து அது வந்து வெளியில் கொண்டு வர வேலையை வந்து என்ன செய்யுது இந்த புரப்பிளின் செய்யுது. அதுக்கு பதிலாக புரப்பிளின் வந்து ஒரு கலர்லெஸ் கெமிக்கல். இந்த கலர்லெஸ் கெமிக்கலை வந்து கலக்கிறதுக்கு பதிலாக இந்த சன்பார்மாவுடைய ரங்கநாதன் என்னத்தை கலந்துருக்காரு அப்படின்னா, டை எத்திலின் கிளைக்கால் அப்படின்னா பாரு, எத்திலின் கிளைக்கால் இது ரெண்டையுமே கலந்துருக்காரு. இந்த ரெண்டுமே வந்து எதுக்காக கலந்தார் அப்படின்னா, புரப்பிலின் கிளைக்கால் அப்படிங்கிறது வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சம் விலை உயர்ந்தது, சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதுங்கிறதுக்காக டை எத்திலின் கிளைக்கால் மற்றும் எத்திலின் கிளைக்கால் போன்ற இரண்டு கெமிக்கலை வந்து நீண்ட நாட்களாக இவர் கலந்து கலந்து இந்த வந்து இந்த கெ இந்த கெமிக்கல் காம்பினேஷனை உருவாக்குறாரு. அப்படி உருவாக்கி பண்ணுனா வந்து அது வந்து கிட்னி ஃபெயிலியரை உருவாக்கும் அப்படிங்கிறது கண்டிப்பாக அவருக்கு தெரியும். அவர் வந்து எங்கேயோ போய் எதையோ சாப்பிட்டு எவனோ எப்படியோ போயிட்டு போகிறான் அப்படின்னு வந்து அவர் தயார் பண்ணி பல பேட்ச் வந்து அவர் அனுப்பிட்டாரு. அனுப்புனது இப்போ தான் வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த மருந்து நிறுவனமே வந்து இதை போய் வந்து செக் பண்ணவும் இல்லை, கண்டுக்கவும் இல்லை, இது வரைக்கும் வந்து ஒரு கண்ட்ரோல் பண்ணவும் இல்லை. அப்படி இருக்கிற சமயத்தில் தான் வந்து இது யார் வந்து இந்த இந்த லெபரேட்டரி நாம் சொன்னோம் பார்த்தீங்களா, கியூ ஹெல்ப் பிஎன் லெபரேட்டரி ஆய்வில் தான் வந்து இது வந்து இவ்வளோ பர்சன்டேஜ் வந்து நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு பர்சன்டேஜ் வந்து அதிகமாக ஜீரோ பாயிண்ட் ஒன்று கலக்கிறதுக்கு பதிலாக நாற்பத்தெட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் அதிகமாக கலந்துருக்காரு அப்படின்னா, ஒரு வயதுலேருந்து எட்டு வயது குழந்தைங்க தான் வந்து அவங்க வந்து சளி பிடிச்சிச்சுன்னா உடனே வந்து இருமல் மருந்து தான் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. அப்படி வந்து ஒரு உயிர்காப்பு மருந்தை குழந்தை சளி பிடிச்சா புறையேறி இறந்து போயிடுங்கிறதுக்காக உயிரை காப்பாற்றுறதுக்காக தான் வந்து இருமல் மருந்து சாப்பிடாத குழந்தைங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி வந்து நாடு முழுவதும், நம்ம நாடு நம்ம ஸ்டேட்டில் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு மட்டும் இல்லாமல் இந்திய நாடு மற்றும் வந்து ஆப்பிரிக்க நாடுகள்லாம் வந்து நமது மருந்து வந்து பல்வேறு நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டுடைய இந்தியாவுடைய பேரை கெடுக்கிற அளவில் இந்த மருந்தை இவர் தயார் பண்ணி பதினாலு வருஷமாக விற்பனை பண்ணியிருக்கிறாரு. பதினாலு வருஷமாக வந்து இந்த நாட்டில் இருக்கிற இந்த ட்ரக் கண்ட்ரோல் ஆஃபீஸர்ஸு யார், நம்ம டிஎம்எஸ்ல இருக்கிற அந்த ஆஃபீஸில் இருக்கிறவங்க யாருமே போய் இதை செக் பண்ணாமல் அத்தனை பேருமே வந்து லஞ்சம் வாங்கி கொண்டு இதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமா ஏன் நம்ம பேசணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சன் ஃபார்மாவுக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி வந்து வசந்தா ஃபார்மசி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கொடுங்கையூர் ஆய்வாளராக இருக்கிற போது முதன் முதல்ல தென்னிந்தியாவிலேயே முதன் முதல்ல வந்து காலாவதியான மருந்துகள் மறு விற்பனை வழக்கு, அதாவது எக்ஸ்பைரி டேப்லெட் ரீசைக்கிளிங் கேஸ் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாட்டில் முதன் முதல்ல மெடிக்கல் ஸ்டோரில் எஃப்ஐஆர் போட்டு விசாரணை செஞ்சது இந்த ராஜேந்திர ராஜா தான். என்னுடைய நான் வந்து அந்த வழக்கில் வந்து கிட்டத்தட்ட யார் யாரெல்லாம் வந்து காலாவதியான போன மருந்தை வந்து அந்த எக்ஸ்பைரி டேட்டை வந்து கெமிக்கல் எராசரை வச்சு அழிச்சிட்டு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்புள்ள மருந்துகளை வந்து மறு விற்பனைக்கு அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு ஒரு பெரிய ஃபேக்டரியே இயங்கிட்டு இருந்துச்சு. அது பார்த்தீங்கன்னா நம்ம கீழ்ப்பாக்கம் கார்டனு, இந்த கோயம்பேடு, இந்த பகுதிகளில் வந்து பகிரங்கமாய் வந்து அதை வந்து சேல்ஸுக்கு வந்து வச்சுட்டு இருந்தாங்க. அது வந்து நாடு முழுவதும் அனுப்பிட்டு இருந்தாங்க. அதை வந்து முதன் முறையாக தமிழக வரலாற்றிலேயே வந்து காலாவதியான மருந்துகள் வந்து விற்பனையை தடுத்தது. பன்னெண்டு பேரை குண்டர் சட்டத்தில் போட்டு தமிழக வரலாற்றிலேயே வந்து முதன் முறையாக வந்து இன்வெஸ்டிகேஷன் கண்டக்ட் பண்ணது நான் தான். ஸோ நான் வந்து பண்ணதுக்கப்புறம் இந்த வழக்கில் வந்து இது எதிர் மனுதாரர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் போய் மார்க்கண்டேய கட்ஜு அவருடைய அவர் தான் வந்து சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா, அவருடைய அமர்வில் போய் தமிழ்நாடு அரசை வந்து வெற்றி பெற செய்து தமிழ்நாட்டு காவல்துறைக்கு ஒரு நற்பெயரை பெற்றுக் கொடுத்தது இந்த ராஜேந்திர ராஜா. அதனால தான் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் எனக்கு அந்த நிகழ்வை பாராட்டி எனக்கு வந்து தங்கப்பதக்கத்தை அவர் அணிவித்தார் அப்படிங்கிறது தான் வந்து தங்கப்பதக்கம் வாங்கிய ராஜேந்திரனுடைய வரலாறு. ஸோ நான் தங்கப்பதக்கம் பெற்றது கூட இந்த காலாவதியான மருந்துகள் பல்வேறு வழக்குகளை திறம்பட நான் விசாரித்திருந்த போதும் காலாவதியான மருந்துகளில் வந்து முப்பத்தி மூணு பேரை அரெஸ்ட் பண்ணி இதில் வந்து கோடிக்கணக்கான ரூபாய் வந்து இதில் புழக்கத்தில் இருக்கிறது. காலாவதியான மருந்துகள், கெட்டுப்போன மருந்துகள், தரமற்ற மருந்துகளை வந்து விற்பனைக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத வந்து முதல் முதல்ல வந்து ரெக்கார்ட் பண்ண, போலீஸ்லேருந்து ரெக்கார்ட் பண்ண, அதுக்கு முன்னாடி முத முதல் ரெக்கார்ட் பண்ண முத முதல் ரெக்கார்ட் பண்ணேன்னு இவர் சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ட்ரக் இன்ஸ்பெக்டர் தான் போய் அவங்கள பிடிப்பாங்க. பிடிச்சோடனே வந்து அவங்க சார்ஜ் ஷீட் போடுவாங்க. அவர் வந்து என்ன செய்வார், போய் ஆயிரம் ரூபா ஃபைன் கட்டிட்டு மறுபடியும் வந்து அதே வேலையை திருப்பி திருப்பி செய்வார். அப்போ தான் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள், இப்போ வந்து தமிழக முதல்வர் அவர்களுக்கு இதை வந்து இன்ஃபர்மேஷனாக நான் சொல்கிறேன், மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். அப்போ வந்து தமிழக முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் டி ராஜேந்திரன் என்கின்ற கமிஷனரையும் சேஷாய் ஐபிஎஸ் அவர்களையும் கூப்பிட்டு, என்னையா இந்த எக்ஸ்பைரி டேப்லெட் ரீசைக்கிள் காலாவதியான மருந்து அப்படின்லாம் சொல்கிறாங்களே அப்படின்னா என்ன அதில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் அப்படிங்கிற போது டி ராஜேந்திரன் கமிஷனர் போய் அவர் கலைஞர்கிட்ட உட்காந்து சொன்னார், சார் இந்த மாதிரி வந்து போன வருஷமே எக்ஸ்பைரி ஆகி போயிடுச்சு அப்படின்னா ஒரு சிறு குழந்தைகள், ப்ரெக்னென்ட் லேடிஸு பிபி டேப்லெட்டு போலியாக தயாரிச்சிருக்காங்க. இவங்கெல்லாம் வந்து பிபிங்கிறது வந்து பிளட் ப்ரெஷர் ஏறி ஒருத்தன் வந்து ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போகிற மனுஷனை, அது வந்து பயனில்லாத அல்லது ஏற்கனவே வந்து எஃபெக்டே போய் முடித்த டேப்லெட்டை மறுபடியும் வந்து விற்பனை செஞ்சுட்டு இருந்தா இந்த பிபி டேப்லெட்டை அல்லது இந்த சுகர் டேப்லெட்டை சேர்த்து சாப்பிட்டா நம்ம உயிர் பிழைப்போம் அப்படின்னு நம்பிட்டு இருந்து அவங்க செத்து போயிடுவாங்க சார் அப்படி. அப்போ வந்து என்னுடைய வழக்கை நான் விசாரிக்கிற பொழுது இருபத்தி ஆறு பேர் செத்து போயிருந்தாங்க. இன்றைக்கும் நான் இந்த செய்தியை சொல்லும்போது இருபத்தி ஆறு பேர் குழந்தைங்க செத்து போயிருக்காங்க. அன்றைக்கு பேசிய ரெண்டாயிரத்தி பத்தில் பேசிய ராஜேந்திர ராஜா மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இதே சப்ஜெக்டை பேச வேண்டிய அவசியம் ஏன் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால், இந்த விஷயத்தில் மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களும் ஹெல்த் மினிஸ்டர் திரு சுப்பிரமணியம் அவர்களும் தயவு செஞ்சு இதில் விழித்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக இதில் வந்து ட்ரக் கண்ட்ரோலில் எந்தெந்த ஆஃபீஸர்ஸ் எல்லாம் ஒர்க் பண்ணுறீங்களோ அத்தனை பேருக்கும் இந்த தகவலை கிடைச்சி, அதாவது மருந்து அப்படிங்கிறதே வந்து சீராக இருக்கிற உடல் வந்து அது சீரழிந்து போகிற பொழுது அதை வந்து சீர் செய்வதற்காக கொடுக்கப்படுறதா வந்து மருந்து. அப்படி இருக்கிற அந்த மருந்தில் கலப்படம் ஆகி போச்சுன்னா, அதாவது பாதி பேர் வந்து டாக்டர்கிட்ட போவாங்க, பாதி பேர் வந்து மெடிக்கல் ஸ்டோரில் போய் எப்பா இருமலுக்கு ஒரு மருந்து கொடு, காய்ச்சலுக்கு ஒரு மருந்து கொடு, தலைவலிக்கு ஒரு மருந்து கொடு, நேற்றுலேருந்து வயிற்று வலி ஒரு மருந்து கொடு, அப்படி வாங்கி சாப்பிட்றவங்க இன்னுமே வந்து ஃபிஃப்டி பர்சன்ட். ஏன்னா டாக்டர்கிட்ட போனால் க்யூவில் நிற்கணும், அப்பாயின்மெண்ட் கொடுக்கணும், ஒரு ஃபீஸ் கொடுக்கணுங்கிறதுக்காக இன்னுமே வந்து மெடிக்கல் ஸ்டோரில் மருந்து வாங்கி சாப்பிடுகிற மக்கள் நிறையா இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்த மருந்துகளை வந்து என்னென்ன மருந்துகள் வந்து தமிழ்நாட்டில் தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து லிஸ்ட் அவுட் பண்ணணும் அப்படின்ட்டு வந்து டாக்டர் கலைஞர்கிட்ட எடுத்து சொல்லப்பட்டது. அப்போ இதெல்லாம் வந்து செக் பண்ணுறது யாருப்பா பண்ணணும் அப்படின்னு டாக்டர் கலைஞர் கேட்டார். கேட்டபோது, சார் முப்பத்தி நாலு மாவட்டம் இருக்குது சார், முப்பத்தி நாலு மாவட்டத்தில் ஒரு மாவட்டத்துக்கு ஒரு ட்ரக் இன்ஸ்பெக்டர் தான் இருக்கார் செக் பண்ணுறதுக்கு. ஒரு ஒரு மாவட்டத்துலேயும் வந்து நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான மெடிக்கல் ஸ்டோர் இப்போ பல்கி பெருகி விட்டது. இதை செக் பண்ணுறதுக்கு முப்பத்தி ஆறு பேர் தான் இருக்காங்க, அதில் வந்து நாலு பேர் வேக்கன்சி, ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் போஸ்டிங்கே போடலை அப்படின்னோடனே டாக்டர் கலைஞர் வந்து உடனே இந்த இடத்துக்கு வந்து இரநூறு போஸ்ட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு போட்டார். ஏய் உடனே ஃபில் பண்ணுங்கப்பா, இது உயிர் காக்கிற மருந்தை வந்து செக் பண்ணி கொடுக்க வேண்டியது தமிழக அரசினுடைய கடமை. எனவே வந்து இந்த வேக்கன்சியெல்லாம் உடனே ஃபில் பண்ணி தேவையான வேக்கன்சியை கிரியேட் பண்ணி உடனே அப்பாயின்மெண்ட் போட்டு மருந்துகளை எல்லாம் வந்து ரெகுலேட் பண்ணி நம்ம வந்து பாதுகாப்பான மருந்தை மக்களுக்கு விநியோகம் செய்யணும் அப்படின்னு வந்து தகவலை வந்து சொல்லிவிட்டது நானே. டி ராஜேந்திரன் கமிஷனர் போய் கலைஞர்கிட்ட சொல்லி கலைஞர் அது சட்டமாக்கினார். இவ்வளோ பெரிய நிகழ்வை ஏற்படுத்தினதான் என்னுடைய விசாரணை. முதல்வருடைய காதுக்கு போய் முதல்வர் வந்து இப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை வந்து என் காதில் போட்ட ராஜேந்திர ராஜாவுக்கு நான் வந்து தங்கப்பதக்கம் கொடுக்க விரும்புகிறேன், அவருடைய பேர் ரெக்கமெண்ட் பண்ணுங்கன்னு கேட்டு வாங்கி வந்து டாக்டர் கலைஞர் அவர்கள் எனக்கு தங்கப்பதக்கம் வழங்கினார். அந்த வழக்கு தான் வந்து காலாவதியான மருந்து விற்ப விற்பனை வழக்கு. இப்போ தமிழ்நாட்டில் இதை கேள்விப்பட்ட எந்த மருத்துவர்கிட்ட நான் போனாலும் எனக்கு ட்ரீட்மெண்ட்டுக்கு அவங்க பணம் வாங்குறது இல்லை. சார், நீங்கள் வந்ததுக்கப்புறம் தான் சார் மெடிக்கல் ஸ்டோரில் இருக்கிற மருந்துகள்லாம் வந்து தைரியமாக நாங்கள் எழுதி கொடுக்குறோம், எங்களால் வந்து நம்பிக்கையோடு எழுதி கொடுக்க முடியுது, மக்கள் வந்து நம்பிக்கையோட மருந்து சாப்பிட்றாங்க. இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் சொல்லப்போனால், ராஜேந்திர ராஜாவோடைய அவர் டீமோட வந்து கோயம்புத்தூருக்கு வராரு அப்படின்னு ஒரு பொய்யா ஒரு நியூஸ் போட்டுருவாங்க. கோயம்புத்தூர் இருக்கிற கிணறு வாய்க்கா வரப்புலாம் வந்து சுற்று பத்து கோடி ரூபாய் பொறுமானம் உள்ள காலாவதியான மருந்து யாரெல்லாம் மறுபடியும் விற்கணும்னு வச்சுருந்தாங்களோ வாய்க்கா வரப்பு கிணறுலாம் வந்து மாத்திரையாக கொட்டினாங்க. ராஜேந்திர ராஜா வந்து மதுரைக்கு வராருன்னொடனே மதுரையில் இருக்கிற வாய்க்கா வரப்பு கிடங்கு அத்தை எல்லா ஊர்லேயும் தெருவிலலாம் கொட்டி கிடந்துச்சு மருந்து மாத்திரைகள். இப்படி வந்து திருத்தணியில் வந்து நான் கேள்விப்பட்டு திருத்தணியில் என்ன சார் ஆறு முழுவதும் வாய்க்கா முழுவதும் கிணத்துக்குள்ளெல்லாம் வந்து மாத்திரையாக கிடக்குது சார். இப்படி என்ன நான் வந்து இந்த வழக்கை போலீஸ் விசாரித்து முதன் முதல்ல கைது பண்ண வந்துட்டாங்க. அது முப்பத்தி மூணு, மொத்தம் பதினாறு பேர், பன்னெண்டு பேர், பதினாலு பேர், பதினெட்டு பேர், இருபது பேர், முப்பது பேர், அது முப்பத்தி மூணு பேர் அப்படின்ட்டு அப்படியே எண்ணிக்கை போயிட்டே இருந்துச்சு. எத்தனை பேர் தான் அரெஸ்ட் பண்ண போறாரு அப்படின்னு டாக்டர் கலைஞர் கேட்டார். சார், இது வந்து ஒரு ஐம்பது அறுபது தாண்டும், தமிழ்நாடு முழுவதும் பார்த்தா நூறு பேர் இருப்பாங்க போல் இருக்கு அப்படிலாம் சொல்லும்போது ஏதோ ஒரு ஃபோர்ஸ், அரசியல் சக்தி அந்த வழக்கை வந்து சிபிசிஐடிக்கு மாத்திருச்சு, என்னை வந்து அரியலூர் டிஎஸ்பியாக மாத்திருச்சு. இது எப்படி நிகழ்ந்தது அப்படின்னு எனக்கு தெரியாது. உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் எனக்கு சொல்லுங்கள், ஃபோனில் கூப்பிட்டு சொல்லுங்கள். உங்களை இதுக்காக தான் டிரான்ஸ்ஃபர் பண்ணியிருப்பாங்க, இல்லை அவங்க பணம் படைத்தவர்கள். ஆனால் சிங்கம் த்ரீ அப்படிங்கிற சினிமா இந்த கதையை ஒட்டி தான் வந்து உருவாச்சு அப்படிங்கிறது தான் வந்து வரலாறு. எப்படி வந்து இந்த காலாவதியான மருந்துகளை வந்து நம்ம விசாரணை பண்ணமோ அதை தழுவி எடுக்கப்பட்டது தான் சிங்கம் த்ரீ படம். அதில் வந்து திரு சூர்யா அவர்கள் வந்து சிறப்பான முறையில் நடிச்சிருப்பார். அந்த ஒரு திரைப்படம் எடுக்கிற அளவுக்கு வந்து ஒரு இம்பாக்டை ஏற்படுத்தின விசாரணை தான் காலாவதியான மருந்து விற்பனை. அந்த அளவுக்கு முக்கியமான வழக்கு தான் இந்த வழக்கு. எனவே வந்து ஒவ்வொரு பேட்ச்லேயுமே வந்து இவங்க மூலப்பொருட்கள் வாங்குறாங்க பார்த்தீங்களா, அந்த மூலப்பொருட்களை வந்து தரமான கம்பெனிலேருந்து வாங்குறாங்களா, அந்த மூலப்பொருட்களை வந்து சைடு எஃபெக்ட் இல்லாததாக வந்து பயன்படுத்துகிறாங்களா, நம்மகிட்ட லைசன்ஸ் வாங்கும்போது இந்த மூலப்பொருட்கள்லாம் பயன்படுத்துன்னு சொன்னாங்களே அதே மூலப்பொருட்களை கொண்டு தான் இவர்கள் வந்து தயாரிக்கிறாங்களா, இல்லை வந்து சீப் அண்ட் பெஸ்ட்டாக தயார் பண்ணுறதுக்காக வேறு சில மூலப்பொருட்களை வாங்குகிறார்களா, அதில் வந்து இந்த மருந்துகளோடு கலப்படம் செய்கிறார்களா அப்படிங்கிறத கண்காணிக்கிறதுக்காக தான் அந்த டிஎம்எஸ்ல ட்ரக் கண்ட்ரோல் ஆஃபீஸ் அப்படின்னு ஒன்று இருக்குது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஒன்பதில் நான் வந்து டாக்டர் கலைஞர் அவர்கிட்ட போய் கமிஷனர் டி ராஜேந்திரன் மூலமாக வந்து நாங்கள் அப்டேட் பண்ணின பொழுதே வந்து அங்கே ட்ரக் கண்ட்ரோல் ஆஃபீஸில் வந்து இந்த மாதிரியான மருந்து தயாரிப்பு நிறுவனங்கள்கிட்ட அப்பப்போ சாம்பிள்ஸை வாங்கி டெஸ்ட் பண்ணுறதுக்கான லெபரட்டரி வசதிகள் சரியாக இங்கே இல்லை என்று ரெண்டாயிரத்தி பத்துலேயே வந்து குறிப்பிடப்பட்டது. அந்த மாதிரி அதெல்லாம் வந்து வாங்கி அதை வந்து கிண்டியில் இருக்கிற லேபில் கொடுத்து மாதம் மாதம் வந்து டெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு ஓகே கொடுக்க வேண்டியதுதான் அந்த டிஎம்எஸ்ல இருக்கிற மருந்து கட்டுப்பாடு அதிகாரிகளுடைய கடமை. அந்த கடமையை வந்து கிட்டத்தட்ட பதினாலு ஆண்டுகள் வந்து அந்த கடமையவே செய்யாமல் யார் வீட்லேயோ என்னமோ நடந்துட்டு போகுது. பகிரங்கமாக சொல்லப்போனால் யார் வீட்டு குழந்தைகள் வந்து எப்படி போனால் என்ன, யார் கிட்னி ஃபெயிலியர் ஆனானா இல்லை இதை மருந்தை குடிச்சு செத்து போனால் நமக்கு என்ன அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு மாபெரும் துரோகத்தை, அந்த வாங்கின சம்பளத்துக்கு கொஞ்சம் கூட யோக்கியதை இல்லாமல் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் வந்து இந்த ட்ரக் கண்ட்ரோலர்ஸ் வந்து இந்த மருந்து நிறுவனத்தெல்லாம் வந்து சோதனையே போடாமல் இவர்கள் வந்து லஞ்சத்தை வாங்கி மனித உயிர்களை வந்து வியாபாரம் செய்து இவர்களெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி ஒரு சமூகத்தில் இப்படி ஒரு செக்டார் இருக்குது அப்படிங்கிறது வந்து மிகவும் ஆபத்தானது. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த மருந்து கட்டுப்பாட்டு அதிகாரிகள்லாம் வந்து எல்லா நிறுவனங்களையும் முறையாக சோதனை செஞ்சு அந்த மருந்துகள் தான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து சேரணும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சிந்திச்சு, இப்போ எப்படி வந்து திரு மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து சுப்ரீம் கோர்ட்டு வந்து ஒரு விசாரணை நடத்தினாலும் சுப்ரீம் கோர்ட்டு என்ன முடிவு எடுக்குதோ அதன்படி நடப்பேன்னு ஹானஸ்ட்டு சொன்னாரோ, அதே மாதிரி தயவு செஞ்சு இந்த RR Reviews வந்து உங்ககிட்ட சமர்ப்பிக்கிற இந்த செய்தியை கேள்விப்பட்டு இதை பற்றி வந்து திரு மா சுப்பிரமணியம் அவர்களை அழைத்து, எப்பா இந்த வந்து டிஎம்எஸ்ல இயங்கிட்டு இருக்கிற மருந்து கட்டுப்பாடு நிறுவனத்தில் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை வந்து மருந்து மேனுஃபேக்சரிங் கம்பெனி இருக்குதோ அவங்களாம் எங்கெங்கே மூலப்பொருட்கள் வாங்குறாங்க, என்ன மாதிரியான மூலப்பொருட்கள் கொண்டு மருந்துகள் தயாரிக்கப்பட்டது, இது மனிதர்கள் உட்கொண்டால் வியாதியை குணப்படுத்தி மனிதர்களை நல் நல்வாழ்வுக்கு பயன்படுமா அல்லது வந்து சைடு எஃபெக்ட் அதிகமாக இருந்து மனித உயிர்களுக்கு தீங்கு விளைவிக்கிறார்கள் யாரெல்லாம் வந்து தயார் பண்ணுறாங்க அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு சஃபிஷியன்ட் செக் வச்சு அந்த செக்லிஸ்ட்லாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணி அதுக்கப்புறமே இந்த மருந்துகளெல்லாம் வெளிவிடுறதுக்கு ஆவணம் செய்யணும். தயவு செஞ்சு வந்து தமிழக முதல்வரும் துணை முதல்வர்களும் மா சுப்பிரமணியம் அவர்களும் இதில் வந்து சாதாரண விஷயம் இல்லை, இவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரி இருக்குது, இவ்வளவு உயிர்களை வந்து இந்த மருந்து பலியாக ஏற்றுக்கொண்டிருக்கிறது அப்படின்னா தயவு செஞ்சு இந்த புள்ளி விவரங்கள் தெரிஞ்ச உடனே இந்த டிஎம்எஸ் இருக்கிற இந்த அதிகாரிகள் அத்தனை பேரையும் கூப்பிட்டு மருந்து தரமாக தயாரித்து நாட்டு மக்களுக்கு கொடுத்து நாட்டு மக்களுடைய உயிரை காப்பாற்ற வேண்டும். இது வந்து ஒரு உயிர்காப்பு தகவலாக வந்து இதை நான் சமர்ப்பிக்கிறேன். எனவே இதற்கு ஆவணம் செய்யுமாறு தமிழக அரசை வேண்டி விரும்பி மக்களின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.